கடைசி எம்ஜிஆர் யாரை தேர்ந்தெடுத்தாருன்னா, இந்த சாரா இதை சப்ளை, மது சப்ளைக்கு ராமசாமி உடையாரை தேர்ந்தெடுத்தார். நல்ல மனுஷன்யா, மனசாட்சி உள்ள ஆள், நாட்டு மக்கள் உயிரில் அக்கறை கொண்டவன். இதே இது ஒரு அரசியல்வாதி போட்டிங்கன்னா காசு சம்பாதிக்கத்தான் பார்ப்பான், மற்றவன் சாகிறத பற்றி பார்க்க மாட்டான். இவனே கள்ளச்சாராயத்தை கலப்பான். அன்னைக்கே தெரிஞ்சு வச்சுருந்தார். ராமசாமி உடையாரிடம் கூப்பிட்டு மதுக்கடைகளுக்கான மதுவை நீங்களே உற்பத்தி செய்யுங்கள், நல்ல தரமான மதுவை உருவாக்குங்கள், மற்றவர்களின் உயிரை பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்காதீங்க, லாபத்தை மட்டும் வைக்காதீங்க, அவர்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அது ஒரு மருந்தாக மாதிரி இருக்கணும், வெறும் மதுவாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். மனசாட்சி உடையவர் ராமசாமி உடையார். எவ்வளவு தரமான மதுவை கொடுத்தார் தெரியுமா? அன்னைக்கு இருந்த டாஸ்மாக், எம்ஜிஆர் இருந்த டாஸ்மாக் இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக் மாதிரி சீரழிந்து கொண்டிருக்கிறதா? இன்னைக்கு இருக்கிற டாஸ்மாக்கில் பாதி சரக்குல கள்ளச்சாராயத்தை கலந்து விற்கிறாங்க. 100 பாட்டிலாக 200 பாட்டிலாக்குறாங்க. அன்னைக்கு எம்ஜிஆர் காலத்திலேருந்து தான் மதுக்கடைகள் இருந்தது. இதெல்லாம் நடக்குமா? காரணம், இன்னைக்கு இருக்கிறவங்க அரசியல்வாதிட்ட கொடுக்குறான் மது உற்பத்தியை. எம்ஜிஆர் நல்ல மனிதரிடம் கொடுத்தார், திறமையான மனிதரிடம் கொடுத்தார். ஆனால் அவர் கூட இந்த மதுவை உற்பத்தி செய்வதற்கு எனக்கு நிலம் வேண்டும், அது சென்னை போரூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பந்தாங்கல் இடத்துல வந்து நிறைய இடம் இருக்குது, அதை எனக்கு கொடுங்க அரசாங்கத்தின் சார்பான்னு சொல்லும்போது தனக்கு மிக நெருங்கிய நண்பரான ராமசாமி உடையாருக்கே அந்த நிலத்தை கொடுக்க மாட்டேன்ட்டார். அவர் சொன்னார், சாராயம் காய்ச்சுவதற்கெல்லாம், மதுவை காய்ச்சுவதற்கெல்லாம் அரசாங்க நிலத்தை கொடுக்க முடியாது, மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயத்துக்குத்தான் அரசாங்க நிலம் உபயோகப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் நல்ல மனிதர், நல்ல கல்லூரியை நடத்துவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அங்கே ஒரு மருத்துவக் கல்லூரியை நிறுவுங்கள் கொடுக்குறேன்னாரு. உடையாரம் அதிகம் படிக்காதவர் ராமசாமி உடையார். அவரும் எனக்கு அதிகம் படிப்பில்லை, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்டது தான் இன்று இந்தியாவிலேயே மிகப்பெரிய பல்கலைக்கழகமாக சாதனை செய்து கொண்டிருக்கும் ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் உருவானதுக்கு காரணம் யார்? மது உற்பத்திக்கு தான் கேட்டார், முடியாது என்று சொன்னார் எம்ஜிஆர். டாஸ்மாக் அவர் கொண்ட கொள்கை என்ன, வேறு வழி இல்லாமல் திறந்தார். ஆனால் அந்த டாஸ்மாக்கில் கூட தரத்தை இது பண்ணார். இதெல்லாம் நடக்கலை, அத்துமீறல்கள் நடக்கலை, அப்படி கொடுத்தார்.